அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள். நிறைய படங்கள் சின்ன படங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான படம். எனக்கு நான் என்னுடைய விமர்சன அனுபவத்தில் மகாராஜா படம் ஒரு சீரியஸ்னா இது அதுக்கு நேராக காமெடி. கே.எஸ். ரவிக்குமார் சார் இது வரைக்கும் பண்ணாத ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அந்த கேரக்டரை பற்றி நான் பேசினா சஸ்பென்ஸ் அவுட் ஆயிரும். அவரை நான் வந்து முதல்ல நிவாஸ் சார் ஆஃபீஸில் அசிஸ்டன்ட் டைரக்டர் நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் புரியாத பேர் விமர்சனம் இங்கே எத்தனை பேருக்கு தெரியும் எனக்கு தெரியாது. அவர் தான் அவருக்கு முதல் படம். சௌத்ரி சார் அந்த படத்துடைய ப்ரொடியூசர். இல்லாட்டி நம்ம குட்லக் தேட்டரில் தான் பிரிவு போட்டாங்க. அப்போ நான் பார்த்துட்டு நல்ல கமெண்ட் சொன்னேன். அதுக்கப்புறம் அவருடைய தொடர்ந்து நிறைய படங்கள்ல என்னைய போட்டிருக்காரு. அதாவது நான் வந்து இன்னைக்கு வந்து வில்லன் படத்துல எல்லாரும் பேசுறாங்கன்னா அதுக்கு காரணம் கே.எஸ். ரவிக்குமார் சார் தான். பாக்யராஜ் சாருக்கு அப்புறம் என்னை வந்து ராமநாராயணன் சார், அதுக்கப்புறம் வந்து கே.எஸ். ரவிக்குமார் சார் தான் தொடர்ந்து அவருடைய படங்கள்ல போட்டாங்க. அதனால அவர் கடமைப்பட்டவன். அவருடைய சீடனா இந்த படத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் பண்ணியிருக்கிறேன். நகுல் வந்து எத்தனையோ ஹீரோஸை நான் பார்த்திருக்கேன். ரொம்ப ஜாலியா ரொம்ப நாளா பழகின ஒரு மாதிரி பழகினாரு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஜெகன் சொன்ன விஷயத்துல நான் மாறுபடுறேன். நான் ஏன்னா இந்தியன் 2 படத்துல அவர் ரொம்ப விமர்சிச்சு எழுதியிருந்தேன், நல்லா எழுதியிருந்தேன். அதை இப்ப வாபஸ் வாங்கிக்கிறேன். ஏன்னா அவரு நான் நல்லதே சொல்லலைன்னு சொன்னாரு. ஏன்னா எப்பவுமே நடிகர்கள்ட்ட ஒரு வித்தியாசமான பழக்கம் என்னன்னா, பாராட்டினா கண்டுக்கவே மாட்டாங்க. லேசா கிள்னா போதும் உடனே காய்ச்சி முச்சுன்னு கத்துவாங்க. நான் ரவிக்குமார் சார் படத்துக்கு எத்தனையோ படங்களுக்கு விமர்சனம் எழுதியிருக்கேன். ஒரு நாள் கூட என்னை வந்து அவர் அதை பத்தி சொன்னதே இல்லை. ஒரு டைரக்டர் எப்படி இருக்கணும்னா அது ரவிக்குமார் சார் மாதிரி இருக்கணும். அது என்ன ஒரு என்ன காரணம் சொல்றேன்னா, குற்றாலத்துக்கு ஷூட்டிங் போயிருக்கோம். திடீர்னு காலையில் எழுப்பி பார்த்தா இந்த லாட்ஜி முழுக்க ஒரு 6 அடி தண்ணி நிக்குது, வெளியே போக முடியாது. அங்க இருந்து ஷிஃப்ட் ஆகி வந்து ஒரு படத்தை முடிச்சு கொடுத்தாரு. அந்த படம் சின்ன படம் தான், பெரிய லாபம். அதே மாதிரி அது ஜெகன் சொன்ன இன்னும் நான் மறிச்சு சொல்றேன், ஒரே சொண்டு தான் செண்டு தான் கொடுத்தாங்க. உண்மையிலே லேவிஷா செலவு பண்ணாங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். அதாவது காட்சிக்கு என்ன தேவையோ அதை டைரக்ட் செஞ்சாரு. அதே மாதிரி சும்மா இவர் தான் கேரவன், எல்லாருக்கும் கேரவன் கொடுத்தாங்க. என்ன ஏன் நானும் அருமை சகோதரர் மறைந்த சிவாஜி அவர்களும் தான் கேரவன்ல இருந்தோம். அவருடைய நினைவு வெறும் ரசம் சாதம் தான் சாப்பிட்டாரு. ஒரு 10 நாள் செத்து விட்டாரு. ஏன்னா அப்படி ஒரு நல்ல அவங்க அண்ணன் நடிகர் சந்தான பாரதி, அவங்க அவருடைய தம்பி தான் ஆர் எஸ் சிவாஜி. எங்க வீட்டு பக்கத்துல தான் இருந்தார் ஆரம்பத்துல.
திருவான்மியூர்ல. அவர் இறப்பு, அவருடைய ஆத்மா இந்த இடத்துல கண்டிப்பா சுத்திட்டு இருக்கும். ஏன்னா சினிமாவை சுவாசிச்சவர் வந்து RS Sivaji. இந்த படத்தினுடைய டைரக்டரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைக்கிறாரோ அது கண்டிப்பா ஃப்ரேம்ல வரணும், அதை செஞ்சாரு. அதே மாதிரி இந்த படத்தினுடைய கதை யூகிக்கவே முடியல. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இந்த மகாராஜா படத்துல கிளைமேக்ஸ்ல ஒரு பெரிய த்ரில் இருந்துச்சு இல்லையா, அந்த த்ரில் இந்த படத்துல கடைசியில இருக்கும். இந்த படத்துல KS Ravikumar sir நிறைய படத்துல நடிச்சிருக்காரு. ஆனா இந்த படத்துல ஒரு அவர் தயாரிச்ச படத்துல கூட, அவர் கதாநாயகன் நடிச்ச படத்துல கூட இந்த அளவுக்கு கேரக்டர் இருக்குமான்னு தெரியாது. இந்த படத்துல ஒரு நல்ல மெமரபிள் கேரக்டர். அதாவது எல்லாருக்கும் அப் அண்ட் டவுன்ஸுங்கிறது சாதாரண வரத்தான் செய்யும் சினிமா பொறுத்த வரைக்கும். அதனால தான் நானே வந்து இறைவன் கொடுத்த யூடியூப்பை நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன். நான் வந்து யூடியூப் என்னை வாழ வைக்குதுன்னு சொன்னா எல்லாரும் என்னை பார்த்து மிரள்றாங்கன்னா அது ஒரு பெருமை. நான் நிறைய பேரை பாராட்டி எழுதியிருக்கேன், அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்த முக்கியமான விஷயம் சொல்லிடணும், விமர்சனம் எழுதுகிறவர்களை திட்டாதீங்க. இது ஒரு எச்சரிக்கையா சொல்றேன். இந்தியன் 2 படம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லதான். அதே ஒரு கன்னடத்துல இருந்து ஒரு நடிகர் வந்துட்டு விமர்சனக்காரன் கச்சா திட்டினா நாங்க திருப்பி திட்டலாமா? தொடர்ந்து 3 தோல்வி படம் கொடுத்தாரு அந்த நடிகர், அந்த வில்லன் நடிகர். நல்லா இருக்கிற படத்தை நாங்க நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவோம். நல்லா இல்லாத படத்தை எப்படிங்க சொல்ல முடியும்? அதனால அந்த விமர்சனம் எழுதுறவங்களை வந்து தயவு செஞ்சு அதுல 1-2 இருக்கலாம் விதிவிலக்கு. ஆனா நான்லாம் அப்படி இல்லை. நல்ல படத்துக்கு நல்ல படம் தான் விமர்சனம் கொடுக்குறோம். நல்லா இல்லாத படத்துக்கு எப்படி நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும்? ஏன்னா மக்களோடு நாங்கள் இருக்கிறோம். இப்ப இங்க பேசுற எல்லாரும் சொன்னாங்க, நீங்க தான் இந்த படத்தை எல்லாரும் கொண்டு சேர்க்கணும், நீங்க தான் எல்லாரும் இந்த படத்தை கொண்டு சேர்க்கணும். ஜெகன் மட்டும்தான் அதுல வித்தியாசப்பட்டாரு. அதனாலதான் அவர் ஏன் எதுக்கு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு ஒரு நகர்வுன்னு தெரியுது. உண்மையிலே சொல்றேன், மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. என்ன மட்டும் நீங்க விமர்சிக்கல, எல்லா யூடியூபரையும் விமர்சிச்சிருக்கேன். தயவு செஞ்சு அப்படி செய்யாதீங்க. ஏன்னா இன்றைக்கு டிவியை விட அதிகமா யூடியூபர் விமர்சனம் தாங்க போய் சேருது. போன் வச்சிருக்கவன் எல்லா யூடியூபர் விமர்சனம் ஆயிட்டான். சோ விமர்சனம் வந்து தவிர்க்க முடியாது. ஏன்னா காசு கொடுத்து பாக்குறான், நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்ல போறான், நல்லா இல்ல நல்லா இருக்குன்னு சொல்ல போறான். அதுல ஒரு 20 கலைகள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. எல்லா படத்தையும் கமெண்ட் செக்ஷனை ஏன் வேண்டாங்கிறீங்க? கமெண்ட் என்பது பட்டை தீட்டின வைரம் மாதிரி. உங்களுடைய நல்லா இருக்கிறத அவன் கமெண்ட்டை ஏன் நீங்க டெலிட் பண்ணி சொல்றீங்க ஜெகன்? அது சரியில்லை. ஏன்னா அப்பதான் நம்ம யாருன்னு தெரியும், நாம என்ன பேசியிருக்கோங்கிறத அவன் கமெண்ட்ல சொல்லுவான். நான் சில சொல்லுவாங்க சார் கமெண்ட் எடுத்துக்கலான்ட்டு. வேண்டவே வேண்டாம், கமெண்ட் வைங்க, அதுதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுவே இந்த கண்டிப்பா இந்த படம் வந்து வெற்றி பெறும். ஏன்னா தயாரிப்பாளர் டத்தோ வந்து மலேசியாக்காரரு, நிறைய பேர் வெளிநாட்டுக்காரங்க இங்க வந்து படம் தயாரிக்கிறாங்க. ஆனா பல பல தயாரிப்பாளர்களுக்கு நல்ல இயக்குனர் கிடைக்காம போயிட்டாங்க. ஆனா அருமை சகோதரர் தயாரிப்பாளர் டத்தோவுக்கு ஒரு நல்ல இயக்குனர் கிடைச்சிருக்காரு. ஒரு வித்தியாசமான சிந்தனையோட இந்த படத்தை கொண்டு வர்றாரு. நீண்ட நாளா எடுத்துட்டு இருக்காரு. ஆனா எடுக்கிற சின்சியரா எடுத்தார், அதுல எந்த சந்தேகமுமே இல்லை. வாஸ்கோடகாமா பெரிய கண்டுபிடிப்பாளர். நிச்சயமா இந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி படமும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்ல, நகுல் மீண்டும் ஒரு ரவுண்ட் வரணும்னு வாழ்த்து தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.